அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 86. எவை எவை குற்றங்களை உண்டாக்கும், குற்றங்களை உருவாக்கக்கூடிய காரணிகள் எவை என்று மூன்றை சொல்லுகிறார். அவை என்ன என்று பார்க்கலாம் இந்த செய்யுளிலே. அற்பு பெருந்தலை யாப்பு நெகிழ்ந்து ஒழிதல், கற்பு பெரும் புனை காதலின் கை விடுதல், நட்பின் தூநய நீர்மை நீங்கல், இவை மூன்றும் குற்றம் தருவும் பகை. குற்றங்களை உருவாக்கக்கூடியது எவை என்று சொல்லுகிற போது முதலிலே சொல்கிறார், உயிர்களிடத்திலே அன்பு காட்டாமல் இருத்தல். அது குற்றங்களை உருவாக்குவதற்கான முதல் காரணமாக அமையும். இரண்டாவது, பொருள் மீது கொண்ட ஆசையினால் கல்வி தேவையில்லை என்று கல்வியை விடுவது, அறிவை தேடிக்கொள்வதை நிறுத்திக் கொள்வதும் பகையை உருவாக்குவதற்கான ஒரு கருவி. மூன்றாவது, ஒருவிடம் கொண்ட நட்பின் காரணமாக அவர்கள் செய்கிற குற்றங்களை மறந்து நடுநிலை தவறி நீதி வழுவது என்பதும் குற்றங்களை உருவாக்கக்கூடிய பகை செயலில் ஒன்றாக அமையும். ஆக குற்றங்கள் உருவாகக்கூடிய காரணமாக இருக்கக்கூடிய மூன்று எவை என்றால், மற்ற உயிரிடத்தில் அன்பில்லாமல் இருத்தல், பணத்திற்காக கல்வியை கைவிடுதல், நட்பிற்காக நீதியை தவறவிடுதல் என மூன்றை சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். அற்பு பெரும் தலை யாப்பு நெகிழ்ந்து ஒழிதல், கற்பு பெரும் புனை காதலின் கை விடுதல், நட்பின் நய நீர்மை நீங்கல், இவை மூன்றும் குற்றம் தருவூம் பகை. நன்றி, வணக்கம்.